ஜூலை மாதம் ஆரம்பமே ஒரு புயல் சின்னத்தோட ஆரம்பிக்குதுங்க. வங்கக்கடல் பகுதிகளில் புதிய புயல் சின்னம் பொறுத்தவரை உருவாக வாய்ப்புகள் இருக்கு. இதன் காரணமாக மழை வாய்ப்புகளும் தமிழ்நாட்டில் கணிசமா அதிகரிக்கும் ஜூலை முதல் வாரத்துல. எதனால இந்த தாழ்வு பகுதிகள் இப்பொழுது உருவாக போகிறது, எந்த மாநிலங்கள் அதிகமாக பாதிக்கப்படும் அப்படிங்கிற மிக தெளிவான தகவலோட இன்றைக்கு நம்ம பார்க்கலாம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், செப்டம்பர் வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. மறுபடியும் வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி ஒரு புயல் சின்னமாக மாற வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே நீங்க அந்த லைக் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ண ஆரம்பிங்க. ஜூலை மாதத்தில் அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் உருவாக வாய்ப்பு இருக்கு. எந்த தேதிகள்ல மழை வரும் அப்படிங்கிறதையும் ஒவ்வொரு நாளும் நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். வங்கக்கடலில் ஜூலை முதல் வாரத்தில் புதிய தாழ்வு பகுதி உருவாகி மிரட்ட ஆரம்பிக்கும். முதலாவது ஒரு தாழ்வு பகுதியாக உருவாகும், பின்னர் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் அதன் பின்னர் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு தாழ்வு பகுதி வந்து உருவாகுது அப்படின்னா அது சாதாரணமாக இல்லாமல் ஒரு புயல் சின்னமாகவே மாற வாய்ப்புள்ளது. படிப்படியாக மேலும் வலுப்பெற்று புயல் சின்னமாகவும் மாறக்கூடும். எத்தனை கிலோமீட்டர் வேகத்துல காற்றானது வீசும் அப்படின்னா வங்கக்கடல் பகுதிகளில் எழுபது முதல் எண்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் பலத்த சூறாவளி காற்று ஜூலை முதல் வாரத்துல வங்கக்கடல் மிகவும் கொந்தளிக்க ஆரம்பிச்சிடும். கடல் சீற்றம் அதிகரிக்கக்கூடும். ஆகவே அதனாலதான் இந்த ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரைக்கும் ஒரு எச்சரிக்கை கொடுக்கப்படுகிறது. வங்கக்கடல் பகுதிகளில் குறிப்பா மீனவர்களுக்கும் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்க. கரையை கடக்கும் இடம், இந்த புயல் சின்னம் பொறுத்த வரைக்கும் இது எங்கே கரையை கடக்கும் அப்படிங்கிறது பலருடைய கேள்விகளாக இருக்கும். அது எந்த பகுதிகளில் கரையை கடக்கும் அப்படின்னா ஒரிசாவுல கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அதன் அருகே தான் நமக்கு இந்த தாழ்வு பகுதியும் உருவாகும். ஒரிசா கடலோர பகுதிகளுக்கு அருகே தான் இந்த தாழ்வு பகுதியும் உருவாகி ஒரிசாவிலே கரையை கடந்து அதீத கனமழை முப்பது சென்டிமீட்டர் நாற்பது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் கொட்டி தீர்க்க போது ஒரிசா, சத்தீஸ்கர், மேற்கு வங்கம் உள்ளிட்ட மாநிலங்கள் மிக கடுமையாக பாதிக்கப்படும். அதனால இந்த இடங்கள்ல இருக்கிறவங்க, கடலோர பகுதிகளில் வசிக்கிறவங்க ரொம்பவே உஷாராக இருந்துக்கணும். கண்டிப்பா ரெட் அலர்ட் இருக்கு. ஒரிசா, சத்தீஸ்கர் மற்றும் மேற்கு வங்கத்துல உறுதியாக ரெட் அலர்ட் அப்படிங்கிறது சீக்கிரமா அந்த ஜூலை முதல் வாரத்துல கொடுத்துருவாங்க. சரிங்க, அங்க ரெட் அலர்ட் கொடுத்துருவாங்க, தமிழ்நாட்டுல ஏதாவது மழை வாய்ப்புகள் இருக்குமா அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். கடைசி வரையும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்க. தமிழ்நாட்டுல இதனால எங்கெங்கெல்லாம் நமக்கு மழை இருக்கும் அப்படிங்கிறத முதலாவது பார்க்க போறோம்.
ஜூலை முதல் வாரத்துல தமிழக கடலோர மாவட்டத்தில் பரவலாக மழை தீவிரம் அதிகரிக்கும். சில இடத்துல மிதமான மழை, சில இடத்துல கனமழையும் பதிவாக வாய்ப்புள்ளது. ஆகவே ஜூலை முதல் வாரத்தில் தமிழக கடலோர பகுதிகளான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் மாலை அல்லது இரவு நேரங்களில் மிதமானதிலிருந்து கனமழையும் ஜூலை முதல் வாரத்துல எதிர்பார்க்கலாம். அதே போல வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியிலும் பெரும்பாலும் மிதமான மழையும் சில இடங்களில் மழை ஒதுக்கி கனமழையாக பதிவாக போகுது ஜூலை முதல் வாரத்துல. அதனால வட தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க ரெடியா இருந்துக்கோங்க. ஜூலை முதல் வாரத்தில் மீண்டுமாக பரவலாக நிறைய இடங்கள்ல மழை வாய்ப்புகள் அதிகமாகவே காத்திருக்கு. அதனால ஒரிசா, மேற்கு வங்கம், சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்கள்ல அதீத கனமழை பெய்தாலும் நமக்கு வந்து மிதமானதுல இருந்து கனமழை மட்டும்தாங்க பதிவாகும். ஏன்னா நமக்கு வடகிழக்கு பருவமழை கிடையாது, தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறதுனால கடலோர உள் மாவட்டங்கள்ல மிதமானதுல இருந்து கனமழை மட்டும்தான் அதிகமாவே நம்ம எதிர்பார்க்க முடியும். சரி, அப்போ அடுத்ததான் இந்த டெல்டா மற்றும் தென் மாவட்டத்துல மழை பொழிவு எப்படி இருக்கும் அப்படின்னா லேசானதுல இருந்து மிதமான மழையா இருக்கும். தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை இது போன்ற மாவட்டங்கள், மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலியில் லேசானதுல இருந்து மிதமான மழை பகுதியா இருக்கும். அதே மாதிரி மேட்டூர்ல இருந்து திறக்கப்படக்கூடிய நீரின் அளவு அதிகமாக இருக்க போது காவிரி நீர்பிடிப்பு போன்ற பகுதிகளில் பெய்து வரக்கூடிய மிக கனமழையின் காரணமாக ஒரு லட்சம் கன அடி தண்ணீர் பொறுத்த வரைக்கும் கர்நாடகாவிலிருந்து அதற்கு மேலேயும் திறக்கலாம். அந்த அளவுக்கு அடுத்த மாதத்துல வாய்ப்பு இருக்கு. இப்பவே அறுபத்தி ரெண்டாயிரம் கன அடி கிட்டத்தட்ட நீர் திறப்பு அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. இன்னும் வந்து அதிகரிக்கும். அடுத்த மாதம் ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதத்துல ஒரு லட்சம் கன அடிக்கு மேலேயே நமக்கு நீர் திறந்து அதே தண்ணீர் மேட்டூர்ல இருந்து அப்படியே வெளியேற்றப்படும். ஏன்னா மேட்டூர் வந்து ஐம்பது அடியோ அறுபது அடியோ கிடையாது, மேட்டூரும் கிட்டத்தட்ட முழு கொள்ளவை முழு கொள்ளளவு வந்து எட்டிக்கிட்டு இருக்கு. அப்போ மேட்டூர்லயுமே கூட நமக்கு அப்படியே வரக்கூடிய நீரின் அளவை மொத்தமா திறந்து விடும் போது உபரி நீர் அதிகமாக திறக்கும் பொழுது லட்சக்கணக்கில் அந்த தண்ணீர் லட்ச கன அடியில நமக்கு வந்து திறக்கும் பொழுது காவிரி கரையோர பகுதியில இருக்கிறவங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விரைவில் கொடுக்கப்படும். அதனாலதான் காவிரி கரையோர மக்கள் தயவு செய்து இப்பொழுதுல இருந்தே நீங்க வந்து கொஞ்சம் அலர்ட்டா இருங்க, உஷாரா இருங்க அப்படிங்கிறத தகவல் கொடுத்துக்கிட்டே இருந்தோம். தண்ணீரின் அளவு அதிகமாகிட்டே இருக்கு. தயவு செய்து அந்த பகுதிகளில் குளிக்கெல்லாம் போயிடாதீங்க. ஆற்று பகுதிகளிலோ அல்லது ஏரிகளிலோ எங்கேயுமே அந்த காவிரி நீர் வரக்கூடிய பகுதிகளில் எங்கேயும் நீங்க குளிக்க போயிடாதீங்க. சட்டென்று வெள்ளப்பெருக்குகள் ஏற்படலாம். அடுத்ததாக பார்க்க போறது தென் மாவட்டத்துல அநேக இடங்கள்ல மிதமான மழைக்கான வாய்ப்பு. விருதுநகர், மதுரை, திண்டுக்கல் இது போன்ற இடங்கள், சிவகங்கை மாவட்டத்திலும் அவ்வப்போது விட்டு விட்டு நமக்கு பரவலாக மழை கிடைக்கும். அநேக நேரங்கள் மழை இல்லாதது போல இருந்தாலும் ஒரு சில நேரங்கள்ல நமக்கு மிதமான மழை பதிவாகி ஓய்வு கொடுக்கும். ஒரு குறுகிய நேர மழை பொழிவாகவே எதிர்பார்க்கப்படுது. ஆனா மேற்கு தொடர்ச்சி அப்படி கிடையாதுங்க. தினந்தோறும் கனமழைக்கான வாய்ப்புகள் நீலகிரியினுடைய மேற்கு பகுதி, கோயம்புத்தூர் தெற்கு பகுதியெல்லாம் விட்டு விட்டு தொடர்ந்து கனமழை வந்து பதிவாகிட்டே தான் இருக்கும். ஏன்னா இப்போ இந்த தென்மேற்கு பருவமழை முடிவடைகிற வரைக்கும் மேற்கு தொடர்ச்சியில மழை விடுகிறதா கிடையாது. ஆஹ் நீலகிரி மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள்ல கனமழை, சில இடங்கள்ல மிதமான மழையாக இருக்கும். கோயம்புத்தூரிலும் அதே போலதான் கனமழை தொடர்ந்து பதிவாகும். விட்டு விட்டு நிறைய நேரங்கள், சில நேரங்கள் வானம் மேகமூட்டமா இருக்கும், சில நேரங்கள் தொடர்ந்து கனமழை வந்து பெய்து கொண்டே இருக்கும். கோயம்புத்தூர்ல நகர பகுதிகளில் கனமழை மற்றும் மலை பகுதிகளில் மிக கனமழை வரைக்குமே இனி வரும் நாட்கள்ல உண்டு. தேனி, தென்காசி மாவட்டங்களிலும் ஏற்கனவே கனமழை புரட்டி போட்டிருக்கு. எங்கு பார்த்தாலும் தண்ணீராக இருக்கிறது, எங்கு பார்த்தாலும் தண்ணீர் சூழ்ந்து காணப்படுகிறது. குற்றாலம் போன்ற அருவிகள்ல அவ்வப்போது வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கு. சில நேரங்கள்ல வெள்ளப்பெருக்கு இல்லாதது போல் இருந்தாலும் சில நேரங்கள்ல மழையின் தீவிரம் காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வருகிறது. அதனால அடுத்து வரும் ஜூலை மாதங்களிலும் இதே நிலை தொடரும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் ஜூலை மாதங்களிலும் இதே போல கனமழை தொடர்ந்து பதிவாகிட்டே தான் இருக்க போகுது. அதனால கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. மேற்கு தொடர்ச்சியில இருக்கிறவங்க நிலச்சரிவுகள் ஏற்படலாம். ஏற்கனவே நம்ம பார்த்தோம், நிறைய பகுதிகள் கேரள மாநிலங்களிலும் நிறைய இடங்கள்ல நிலச்சரிவுகள் ஏற்பட்டு வருது தொடர் மழை காரணமாக. தமிழக மேற்கு தொடர்ச்சி இடங்களிலும் நமக்கு இனி வரும் நாட்கள்ல தொடர்ந்து மழை நீடிக்கும் பொழுது சில இடங்கள் நிலச்சரிவுகளும் ஏற்படலாம். உஷாராக இருந்து கொள்ளுங்க. அதே மாதிரி தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கனமழை வரை பதிவாக வாய்ப்பு. இனி வரும் நாட்களிலும் விட்டு விட்டு அவ்வப்போது மழை தீவிரம் இருக்கும். ஆஹ் ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம் இருபத்தாறு இருபத்தி ஏழு மழை தீவிரம் அதிகமாக தான் இருக்கும்னு. அதே போலவே மேற்கு தொடர்ச்சியில நிறைய பகுதிகளில் மழை பொழிவு கொட்டி தீர்த்திருக்கு. அடுத்து நம்ம ஞாபகம் வச்சுக்கோங்க, அடுத்து ஜூலை மற்றும் ஆகஸ்ட்ல இன்னும் பருவமழை தீவிரமாகி ஆஹ் வட தமிழகம் மற்றும் தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய நிறைய இடங்கள்ல மழை பொழிவு அதிகமா இருக்கும். அதே மாதிரி வடக்கு ஆந்திரா, தெற்கு ஆந்திரா பகுதிகளிலும் மழை வாய்ப்புகள் அடுத்து வரும் ஜூலை ஆகஸ்ட்ல தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. நம்ம வந்து கூடுதல் மழை பொழிவுல தான் இருக்கும். எந்த ஒரு மாவட்டமும் கடுமையான வறட்சி, தண்ணீர் பற்றாக்குறை அப்படிங்கிற மாதிரிலாம் எந்த மாவட்டமும் கிடையாது. பெய்ய வேண்டிய மழை பொழிவு சரியாக நம்ம தமிழ்நாட்டுல பதிவாகிட்டு இருக்கு நண்பர்களே. நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.